வாசிங்க. நீதிமொழிகள் 15வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை வாசிங்கள். நீதிமொழிகள் 15வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லவரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அல்லேலூயா. இவரெல்லாம் அறிந்திருக்கலாம், தெரிந்திருக்கலாம். இதனுடைய காரியங்களை நாம் பூரணமாய் அறிந்தவர்கள் ஆகிலும் இந்நாளிலும் இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் தர விரும்புகிற காரியத்தை கர்த்தர் நம்மோடு இடைப்படும்படிக்கு அவர் நம்ம இருதயத்தோடு அவர் பேசும்படி ஒரு நிமிட கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இதோ வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபடியும் என்று சொன்னவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நேர்த்தியாய் உம்முடைய வார்த்தை கொண்டு சகலவற்றையும் ஆளுகை செய்கிற நல்ல தகப்பன், இந்த சாயங்கால வேளையிலும் தந்திருக்கிற வார்த்தையை கொண்டு எங்களை ஆளுகை செய்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வேண்டிய மன்னாவை கொடுத்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் அல்ல, நீரே இடைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வேண்டிய வார்த்தைகளை ஆண்டவரே நீர் மரத்திலிருந்து பொழிந்தாளுங்க. பேசுகிற நேரம் கேட்கிற புது பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். உம்முடைய பலனும் உம்முடைய ஐஸ்வர்யமும் இடைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பூரணப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. மீட்பர் பாதக்கெஞ்சி நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் சோத்திரம். ஆறாம் வசனத்தை கூட வாசிங்க. ஆறாம் வசனம், நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ என்ன உண்டு? அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம், உங்க வாழ்க்கையில வருகிற சோதரம் வருமானத்தை குறித்து இங்க நான் விவரித்து சொல்ல வரல. உங்க வாழ்க்கையில துன்பம் இருக்கா? அல்லேலூயா, அல்லேலூயா. அது எதனுடைய பிரதிபலன்? நீங்க செஞ்சதான துன்பத்தின் காரியத்துடைய பிரதிபலன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான்களுடைய வீட்டுல பொக்கிஷம் உண்டு. நான் அந்த பொக்கிஷம் சந்தோஷமா வச்சுக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. துன்மார்க்கன் அவன் சோத்திரம் உண்டு பண்ணுகிற காரியம் அவன் பொக்கிஷம் இல்லாமை, அவன் சந்தோஷம் இல்லாமை. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில பொக்கிஷம் என்கிற சந்தோஷம் இருக்குதா? அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அவை சோத்திரம் பொக்கிஷம் என்கிற சந்தோஷம் உண்டாயிருக்குமாண்டால் சொன்னால் நீங்கள் உங்கள் நாவை காத்துக்கொள்கிறவர்களாக இருக்கிறீங்க. அல்லேலூயா. இல்ல உங்க வீட்டுல சந்தோஷம் இல்லாது அவை சந்தோஷம் என்கிற பொக்கிஷம் இல்லாது இருக்கு என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில உங்கள் நாவை நீங்கள் காத்துக்கொள்ளாதவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆமென் வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. இது ஒரு நாளும் மறைந்திருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. பொக்கிஷம் இல்லாததை ஒரு நாள் வெளிப்படும், பொக்கிஷம் உள்ளதும் வெளிப்படும். அல்லேலூயா. என்று சொன்னால் கர்த்தர் எவ்விடத்திலும் இருந்து அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் நல்லோரையும் பார்க்கிறார், அவர் தீயோரையும் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். இன்னும் அதிகமாக சொல்ல போயாச்சுன்னு சொன்னா, உலகத்துல பார்க்கும் பொழுது அப்படி ஸ்தோத்திரம் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பார்க்கும் பொழுது அவன் மனிதனுக்கு முன்பதாக ஒரு வாழ்க்கையும் சபைக்கு முன்பதாக ஒரு ஜீவிதமும் தனிப்பட்ட அவை ஸ்தோத்திரம் அவன் அறைகள்ல இல்ல தனிப்பட்ட இடங்கள்ல இருக்கும் பொழுது ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகமா சோத்திரம் இது ஒரு கொள்ளை நோய் போல பரவிட்டே வருது. சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி தனிப்பட்ட அப்படி நிலைகள்ல இருக்கும்போ சோத்திரம் தனிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருக்கும்போ அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய சிந்தனை எல்லாம் வெவ்வேறா இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம் வேத வசனத்துல பார்க்கும்போது அதிகமான பாடல்களை பார்க்கும்போதெல்லாம் அங்க அழகா சொல்ல பண்ணலாம், கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன் நீ யாருக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இடத்துல போய் தனியா உட்கார்ந்திருந்து சோத்திரம் சிரிச்சுட்டே இருந்தா அந்த மனுஷன் என்ன சொல்லுவோம்? ஒரு வேளை தேவனுக்குள்ள பிரியமா எப்பவும் ஜெபிக்கிறவனா சந்தோஷமா இருந்தா அது வேற. சோதரம். அல்லேலூயா. தனித்திருந்து சோத்திரம் ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்து தானா சிரிச்சிருந்தா அந்த மனுஷன் என்ன சொல்லுவோம்? சோதரம். அல்லேலூயா. எதுக்கு பைத்தியக்காரன் இருக்கான்னு தெரியல. சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே ஜீவிதம் மறைவிடத்துல சந்தோஷப்படுகிற ஒரு ஜீவிதமாய் போய் கொண்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? சோதரம். எப்படி மறைவிடத்துல சந்தோஷப்படுகிறார். அல்லேலூயா. மறைவிடத்தில் காரியத்தை செய்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை உங்களை கர்த்தர் எவ்விடத்திலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெளியே வந்தே ஆகும். அல்லேலூயா. மறைச்சு வைக்க முடியாது. அல்லேலூயா. அது ஆண்டவர் பார்த்தார், கட்டளை இட்டார்னா கக்கிதான் ஆவணும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வாசிங்கள் தொடர்ந்து. அவர் எவ்விதமாய் தம்முடைய அவன் கண்களை கொண்டு அவர் என்ன விதங்கள் எல்லாம் என்னென்ன காரியங்கள் செய்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய கை பலத்த காரியம் செய்கிறது, கர்த்தருடைய கை விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய கண் என்னெல்லாம் காரியங்கள் செய்கிறது என்று சொல்லி வேதவசனத்தை ஒரு சில காரியங்கள் சுருக்கமாய் பார்த்துட்டு போவோம். எரேமியா எழுதின புஸ்தகம் சோத்திரம் 23வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிங்க. எரேமியா 23வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனம்.
எவனாகிலும் கண்ணை தான் காணாதபடிக்கு
எவனாகிலும் காணாதபடிக்கு
மறைவிடத்தில் ஒளித்துக் கொள்ளக் கூடுமோ என்று
மறைவிடத்தில் ஒளித்துக் கொள்ள கூடுமா என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். வானத்தை பூமியையும் அல்லவோ என்று.
வானத்தையும் பூமியை நிரப்புகிறவர் அல்லோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். இப்போ ஒளிப்பிடத்துல உள்ள காரியம் எல்லாம் எப்படி தெரியுமா? சோத்திரம். வாலிப பிள்ளைகள் நான் வரு சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். இப்பெல்லாம் அவங்களுக்கு சோத்திரம் ஒளிப்பிடம் சொல்லும்போ சோத்திரம் நம்ம உலக நடத்தையில கேள்விப்படுகிற ஒரு காரியம், பூனை என்ன செய்யுமா? பால் குடிக்கும்போ கண்ணை மூடிட்டு குடிச்சுமா. சோத்திரம். அல்லேலூயா. யாரும் காணல. அல்லேலூயா. உலகம் இருட்டாயிடுச்சு. அல்லேலூயா. இதே போல சோத்திரம் தலோனியை கொண்டு மறைத்து வைத்து சோத்திரம். அல்லேலூயா. வெவ்வேறு காரியங்களை யோசிக்கிறது அவங்களுக்கு தனித்திருக்கிறது போல. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திரம். அல்லேலூயா. எப்படி எப்படி இருக்கு சோத்திரம்? தலோனியை கொண்டு தலோனியில படுத்திருக்கும்போ அவங்களுக்கு உலகம் இருட்டாகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தலை தான் தலோனிக்குள்ள இருக்க தவிர மிச்சம் உடம்புல என்னதான் இருக்கு? வெளிதான் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் கண்டார் என்று சொன்னா அது என்ன செய்யும்? தலையை வெளியே வரும். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அது யாரா இருந்தாலும் சரி. அல்லேலூயா, அல்லேலூயா. பூனை கண்ணை மூடிட்டு எல்லா காரியத்தையும் செய்கிறது போல கண்ணை மட்டும் மூடி இருந்தா மறைவிடமாகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை பார்க்கிற மனுஷன், ஒருவேளை பெற்றோர் இல்லை, இல்லை யாராவது சூத்திரம் உன்னுடைய அம்மா துணைவியாரோ துணை கணவனோ யாராவது பார்க்கிறவர்கள் ஒருவேளை மேலோட்டமா பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நினைக்கிற நினைவுகளையும் உன் சிந்தனையில கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வெளியே உடம்பு வெளியே தான் இருக்கு, தலையை வெளியே வந்தா எவ்வளவு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. அல்லேலூயா. தலையை சீக்கிரமா வெளியே வந்துடும். அல்லேலூயா. அப்புறம் தூங்கவும் முடியாது, சோத்திரம் எழுந்திருக்கவும் முடியாது, அங்கோட்டி நடக்க தோணும், சோத்திரம் வெவ்வேறு காரியங்களை சிந்திக்க தோணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ராத்திரி வேளையில சோத்திரம் பதில்களை தேட தோணும். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப தலை வெளியே வந்துதான் ஆகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நடக்கைகளை பார்க்கிறார், செயல்களை பார்க்கிறார். நீ எவையெல்லாவற்றையும் மறைக்கிற என்று சொல்லி கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஏன் ஆண்டவர் என்ன மட்டும் தான் பார்க்கிறார்? இல்லை, அவர் எல்லாரையும் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா யாரை அவர் ஆழத்திலிருந்து நோக்கி பார்க்கிறாரோ அவர்களுக்கு விடுவிக்கிற கட்டளையை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோனாவை போல சோத்திரம் முன்னாடியே ஆண்டவர் வார்த்தைக்கு சோத்திரம் அறிக்கையிட்டு சோத்திரம் மனம் திருவுள்ளா இருந்தா சோத்திரம் கக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல சோத்திரம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியாது, நடக்க முடியாது, செய்ய முடியாது என்று சொன்னால் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, கட்டளையிடுவார், வெளியே கக்கிதாகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். இரண்டாவது, யோபு எழுதின புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது யோபு 34வது அதிகாரம் 21வது வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்படுறது. வாசியுங்கள். யோபு 34:21. அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவருடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. முதலாவது இயேசு எல்லாரையும் பார்க்கிறார். ரெண்டாவது இயேசுடைய கண் தேவ பிள்ளைகளுடைய வழிகளை பார்த்துக்கிட்டே இருக்கான். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் தேவ பிள்ளைகள் கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். பாசனாங்க தேவ பிள்ளைகள். சொல்லு, எல்லாரும் தேவ பிள்ளைகள் தானே? சொல்லு. அப்போ உங்க வழிகளை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்ம என்ன யோசிக்கிறோம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அம்மா கிட்ட அப்பா கிட்ட தலைகாட்டிக்கிடுவோம். சோதரம் பொறவு போய் இது நம்ம நடப்பிச்சிரும். அல்லேலூயா, அல்லேலூயா. வழியை யார் பார்க்கறது? கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவதா கர்த்தர் வழியை பார்க்கிறார். மூன்றாவது எபிரேயர் 6வது அதிகாரம், எபிரேயர் 6வது அதிகாரம் 10ஆம் வசனம். எபிரேயர் 6வது அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிங்க. ஏனென்றால் உங்கள் கிரியையும்
பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும்
நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதுனால் செய்ததினாலும்
செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே.
எபிரேயர் 6:10 தானே? சோத்திரம். ஒரு விஷயம் கூட வாசிங்க.
ஏனென்றால் உங்கள் கிரியையை
ஏனென்றால் உங்கள் கிரியையும்
பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும்
செய்ததுனால செய்து வருகிறதுனாலையும் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறது.
மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர்.
அவர் அநீதி, அவருடைய கண் சோதர நாம கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய நீதி நியாயங்களை நிறைவேற்றினபடினால அவருடைய கண் நம்மளை ஊக்குவிக்கிறதா இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கண் பார்வை சோத்திரம் ஊக்குவிக்கிறதா இருக்கு. சோத்திரம். அடுத்ததா சங்கீதம் 139 1ஆம் வசனம் 2ஆம் வசனம். சோத்திரம். சங்கீதம் 139 1ஆம் வசனத்தை 2ஆம் வசனத்தை வாசிங்க. கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதிலே அழகாய் சொல்லப்படுகிற ஒரு காரியம், அவர் என்ன செய்கிறாரா, இந்த வேத வசனத்தை பார்க்கும் பொழுது அவருடைய கண் ஒரு மனுஷனை அழைக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷன் என்ன செய்யுது? அழைக்கிறார். நீ எங்க போனாலும் அவனை விட போறதில்ல, அவனை அழைக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. சோதரம். நம்முடைய கண் பார்வையில எப்படி இருக்கு? சோதரம். அல்லேலூயா. எப்படி நம்முடைய கண் பார்வையெல்லாம் சோதரம், நல்ல கமெண்ட் அடிக்க சோதரம், நல்ல விதமா அநேகரை பயில் காட்டி விழிக்க சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம். நம்ம பார்க்கிறோம் சோதரம், அவங்க பார்க்க மாட்டாங்களா என்கிற பார்வை சோதரம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சோதரம். பார்த்தாலும் பார்த்துட்டு போகாத மாதிரி ஒரு பார்வை. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. எப்படி பார்த்தாலும் பார்த்துட்டு போகாதது போல ஒரு பார்வை. அல்லேலூயா. ஆனா கர்த்தருடைய கண்கள் நம்மை அழைக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய கண் என்ன செய்கிறதா? எவ்வ சூழ்நிலையிலும் நம்மை அழைக்கிறதா இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா சங்கீதம் 32 8ஆம் வசனத்தில் ஒரு காரியம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கண், வாசிங்க, சங்கீதம் 32:8, அவர் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியா அவர் காண்பித்து தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்ம மேல கண்ணை வைத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரம், நம்ம எப்படி தலைவலிக்கிறோம் ஆண்டவர் பார்க்கிறாரு, எப்படி ட்ரெஸ் போடுறோம்னு ஆண்டவர் பார்க்கிறாரு. சோதரம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னெல்லாம் அலங்காரம் பண்ணுறோன்னு ஆண்டவர் பார்க்கிறாரு. சோதரம், யாருக்கிட்ட எல்லாம் இருந்து கதை அடிக்கிறோம்னு ஆண்டவர் பார்க்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரு கூட எல்லாம் இருந்து ரம்யமா பேசி நாளை தினத்தை குறித்து திட்டம் போடுறோம்னு ஆண்டவர் பார்க்கிறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அவருடைய கண் நம்ம வலது பக்கம் போனாலும் பார்க்குது, இடது பக்கம் போனாலும் பார்க்குது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவ்வண்ணமான குறைகளை மாத்திரமல்ல தேவனுடைய கண் பார்க்கிறது. வேகமாக கடந்து போகிறேன். அவருடைய கண் நாம் மறைவாய் செய்கிற ஜெபத்தையும் அது பார்க்கிறது. அல்லேலூயா. நாம் அவை பெற்றோராயிருக்கிற அவை சோத்திர பிள்ளைகளானாலும் சரி, சின்ன பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் யாரானாலும், நீங்கள் மறைவாய் தேவனை கூப்பிடும் பொழுது அவருடைய கண் உங்களை நோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை தப்புவிப்பார் யாரும் இல்லை என்று சொல்லும் பொழுது கர்த்தருடைய கண் உங்களை நோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். எதுக்கு வாழியன்னு சொன்னாலும் கர்த்தர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். வாழ வேண்டாம் என்கிற தீர்மானம் எடுத்து காரியங்களை செய்ய நகர்த்த இல்ல, அடுத்த நொடியில் அதை மறந்து சோத்திரம் இன்னும் விதவிதமான காரியங்களை யோசிக்கும் பொழுது கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் சொல்லப்போனா ஆதியாகமம் 6வது அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்லப்படுது. வாசிக்க. அவருடைய கண், வாசிங்க. ஆதியாகமம் 6வது அதிகாரம் 6ஆம் வசனம்.
தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக.
பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக. 6 6 வாசிங்க. அதான் பூமியில மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தருடைய கண்ணு கலங்கினதா இருக்கு. அல்லேலூயா. உன் பேச்சை கண்டு, செயலை கண்டு, சோத்திர ஆண்டவர் விலகி போயிருக்கிற வழியை கண்டு, உன் திட்டங்களை கண்டு, உன் தீர்மானத்தை கண்டு கர்த்தருடைய கண் கலங்கி நிற்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பேசுன பேச்சை கண்டு, சோத்திர வந்த இருமாப்புகள் எல்லாம் கண்டு கர்த்தருடைய கண் கலங்கினதா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்டில் ஆனாலும் அவர் பார்க்கிறவராய், அவர் கலங்கினவராய் நின்றாலும் அவர் கடந்து போகிறவராய் அல்ல. வேதவசனம் தெளிவாய் சொல்கிற 2 பேதுரு 3வது அதிகாரம் 9ஆம் வசனத்தை அழகாய் சொல்லப்பட்டு வாசிங்க. 2 பேதுரு அவை சோத்திரம் 3வது அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்துகிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கண் நம்மளை பார்க்கிறது, வழி நடத்துகிறது, நம்முடைய பாதைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறது. மறைவில் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் வெளியரங்கமாக்கத்தக்கதாக அவர் கட்டளை ஏதுவாய் தாமதப்பட்டு கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நமக்காய் நாம் இவைகளெல்லாம் அவரை விட்டு செய்யும் பொழுது அவர் நமக்காய் கலங்கி நிற்கிற கண்கள் உடையவராக இருக்கிறார். ஆகிலும் அவருடைய கண் அவன் நாமை நேர் வழியில அவருக்கு பிரியமான பாதையில நடத்தும்படி அவர் நீடிய பொறுமையோட காத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. It's still வாட்சிங். நேற்று இல்ல முந்தா நேற்று மட்டுமல்ல, இன்றைக்கும் நாளைக்கும் நாளிலும் நீ நீடிக்க நாள் வரைக்கும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்குள்ள காரியத்தை எல்லாம் கர்த்தர் சொல்லிட்டார். இனி அடுத்து கர்த்தர் பார்க்க மாட்டாங்கல்ல. நீ யாவத்தையும் செய்கிறவர் இருந்தா கர்த்தருக்கு மறைவா நீ காரியம் செய்கிறேன்னு நினைக்கிறேன்னா ஒரு நாள் அது வெளியரங்கமாக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் சொன்னா எபிரேயர் 4:13 அழகாய் சொல்லப்படும். வாசித்து முடித்திருவோம். எபிரேயர் 4வது அதிகாரம் 13ஆம் வசனத்துல அழகாய் சொல்லப்படும். வாசிங்க. உம்முடைய வார்த்தைக்கு அவருடைய பார்வைக்கு எப்படி மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பதாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்க. கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க. அவருடைய கண்களுக்கு முன்பதாக நாம் எல்லாரும் வெளியரங்கமாக்க இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை மறைவானி சரீரத்துல குறைபடுத்துறவா இருந்தாலும் சரி, குறைப்படுத்துகிறவனா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு முன்பதாக நீ வெளியரங்கமா இருந்துகிட்டே இருக்கிற. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை பெற்றோருக்கு தெரியாம நீ மறைச்சுக்கலாம், உள்ள கூட பிறந்தவங்களுக்கு தெரியாம நீ மறைச்சுக்கலாம், ஒருவேளை சொத்த ஊருக்கு தெரியாம நீ மறைச்சுக்கலாம், ஆனா கர்த்தருக்கு வெளிப்படையா நீ நின்று கொண்டே இருக்கிற. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால பாஸ்டர் ஊழியக்காரருக்கு தெரியாதனா கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்ச ஆண்டு தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால எபிரேயர்ல ஆண்டவர் அழகாய் சொல்லுகிற போல கர்த்தர் கண்களுக்கு முன்பதாக நாம் நிர்மாணியாய் வெளியரங்கமாய் இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். ஒருவேளை காரியம் செயல்படாதிருக்கும் பொழுது நாம் நினைத்ததான சிந்தித்ததான யோசனையும் கர்த்தர் வெளியரங்கமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ மனம் திரும்ப விரும்பினாய் என்று சொன்னால் உன் பாவத்தை அறிக்கிறவராயிட்டு, இல்ல பாவத்தை அறிக்கிறவராயிட்டு நீ ஆண்டவர் சமத்துல மனம் திரும்ப என்று சொன்னால், ஆமென், கர்த்தர் உன்னை எந்த தீங்களுக்கு தப்பு வைத்து நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல கர்த்தருடைய கண் எவனமாய் பார்க்கட்டும், நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லுவீங்கன்னு சொன்னா, ஆமென், அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவன் சோத்திரம், அவன் உதடுகள் நாவுகள் பொல்லாதவனிடத்திலிருந்து அவன் சோத்திரம் வெளியே கக்கப்படுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கக்கி வெளியே தள்ளுறது போல சோத்திர காரியம் வெளியே வரும்போ அவன் சோத்திரம் யாரும் அடக்கி வச்சிருக்க முடியாது. அல்லேலூயா. கர்த்தருடைய செயலை யாரும் தடுக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நினைச்சா காரியத்தையும் சூழ்நிலையும் வெளியரங்கமாக்கிக் கொள்ள அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் நினைக்கலாம் ஏன் இவ்வண்ணமான காரியம் நடக்கிறது. கர்த்தர் நம்மை தம்முடைய பிள்ளையாக தெரிந்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் சொந்தமாக வைத்திருக்கிறபடினால அவர் தம்முடைய பிள்ளைகள் கெட்டு போக கூடாது என்று சொல்லி அவர் நீடிய பொறுமையோட காத்துக்கிட்டு இருக்கிறார். அல்லேலூயா.